தமிழகத்துக்கு விஜயம் செய்துள்ள தமிழ் தேசிய பேரவையின் உறுப்பினர்கள் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செபஸ்தியன் சீமானை இன்று காலை சந்தித்து கலந்துரையாடினர். இதனிடையே தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கும் இடையிலான சந்திப்பொன்று முதலமைச்சர் செயலகத்தில் நேற்று நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் ஏற்பாட்டில் இந்த சந்திப்பு நடைபெற்றது.
நாங்கள் முதலமைச்சர் அவர்களை சந்தித்து நாங்கள் கேட்டுக்கொண்டது, இந்தியா இலங்கை ஒப்பந்தத்திலே தமிழர்களுக்கு தீர்வண்ட விடயங்கள் வலியுறுத்தப்பட்டிருக்கிறதை நாங்கள் அனுபவிக்கிறதாக இருந்தால், இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் பிரகாரம் இலங்கை வந்து இலங்கையினுடைய அரசியல் அமைப்பு ஒரு ஒற்றையாட்சி முறைமையில இருந்து நீக்கி அது ஒரு சமஷ்டி ஆட்சி முறையாக, கூட்டாட்சி முறையாக மாற்றி அமைக்கப்படணும். அப்படி மாற்றி அமைக்கப்பட்டால் மட்டும்தான் தமிழர்களுக்கு இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் பிரகாரம் வந்து வர வேண்டிய அதிகாரங்கள் வந்து சேரும். அல்லாவிட்டால் வந்து அது வெறுமனே ஒரு மாயையாக மட்டும்தான் தொடர்ந்து முப்பத்தி எட்டு வருஷமாக இருந்ததை போன்று எதிர்காலத்திலும் இருக்க போகின்றது. அவ்வகையான ஒரு நிலைமை நீடித்தால் ஈழத்தமிழர்களுடைய வடகிழக்கில் இலங்கை தீவில் இருக்கக்கூடிய வடகிழக்கு தமிழர் உடைய தாயக நிலப்பரப்பை காப்பாற்ற முடியாத நிலைமை உறுதிப்படுத்தப்படும். இந்த கோரிக்கையை தான் நாங்கள் விசேஷமாக முன்வைத்திருக்கின்றோம்.
இதனிடையே தமிழ் தேசிய பேரவையின் உறுப்பினர்கள் தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமியை நேற்று சந்தித்தனர்.